வணக்கம் நண்பர்களே, மற்றும் ஒரு கதையில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி எனக்கு. நான் உங்கள் ஷர்மிளா. இது உங்கள் நூர் ஷர்மி ஸ்டோரி டைம். சுஜாதா அவர்களுடைய கதை எப்போவுமே ஒரு வினோதமான ஆரம்பத்தோடையும் கணிக்க முடியாத வித்தியாசமான முடிவோடையும் தான் இருக்கும். அந்த வகையில் பெஸ்ட்டான ஒரு பத்து கதையை எடுத்து உங்களுக்கு சொல்லலாம்னு எனக்கு விருப்பம். ஒரு சின்ன முயற்சி. என்னோடய முயற்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஊக்கம் கொடுங்க, ஒரு லைக் கொடுத்து வாங்க. அதிக நேரத்தை கடத்தாமல் நம்ம கதைக்குள்ளே போயிடலாம். முதல் கதையின் தலைப்பு அனாமிகா. அனாமிகா. மெரினாவின் கடல் அருகே அதிக கூட்டமில்லை. அங்கே இங்கே ஓரிரு தப்பித்த படகுகள். வெயில் காயும் வலை தவிர மனித நடமாட்டமில்லை. ஈரம் இன்னும் காயாத மணல் பால் வெண்மை மறந்து பழுப்புக்கு அருகில் இருந்தது. அவசரமாக உதிர்த்துவிட்டு அபத்தமாக தொங்கும் பகல் நிலா, தூரத்தில் காத்திருக்கும் கப்பல் வரிசை, விரைவாக மரம் திரும்பும் காகங்களை தொடர்ந்து மௌனம். இவையெல்லாம் ஏற்படுத்திய அமானுஷ்ய சூழ்நிலை சோகத்தின் கணம் தொட்டு பார்க்கும் அருகில் இருந்தது. மெல்ல மணலில் நடந்தேன். விசுக் விசுக்கென என் காலடியோசை எனக்கே கேட்டது. அங்கே இங்கே ஒரு சிலர் தயங்கித்தான் மணல் பக்கம் துணிந்தனர். பலர் பத்திர தூரத்தில் பிளாட்ஃபாரத்தில் நடந்தனர். பலர் எதற்கு வம்பு என்று கவின் மேரிஸ் பக்கமே நடந்து கடந்தார்கள். கிட்ட போய்த்தான் பார்ப்போமே, கடல் என்ன ஆசைகளை கொல்லக்கூடிய அத்தனை கொடியவனா என்ன, விசாரிக்கலாம் என்று கரைவரை சென்றேன். ஃபேண்டை மடக்கி கொண்டு சற்று நேரம் கடல் அலையை காலை தொட அனுமதித்தேன். நண்டுகள் குறுகுறுத்தன. மழை பெய்யலாம் என்று என் காலரில் குளிர்காற்று நினைவுறுத்தியது. இத்தனை அமைதியாக இருக்கிறாயே, நீயா அத்தனை அழிச்சாட்டியம் பண்ணினாய்? யாருமில்லாத உறக்கவே கேட்டேன். நவகலா மேகனின் வெண்பா ஞாபகம் வந்தது. உடுக்க உடையும் உணவோடு மீன்கள் பிடிக்க படகும் பணமும் கொடுத்தாய், அழைத்தாயே அத்தனையும் தந்தோர் நொடியில் காலத்தையே காரணமாய்ச் சொல். அந்த கடைசி சொல் வானமெங்கும் எதிரொலித்தது. அங்கிள் என்ற குரல் கேட்டு திடுக்கிட்டேன். அந்த மாலை நேரத்தில் தெளிவாக தெரியவில்லை. தனியாக நிற்கிறேன். சற்று பயமாக இருந்தது. மறுபடி அங்கிள் என்று அழுத்தமாக குரல் கேட்டது. அந்த பெண்ணை அப்பொழுதுதான் பார்த்தேன். பதினான்கு வயது இருக்கும். பட்டுப்பாவாடை சட்டையுடன் கல்யாண வரவேற்புக்கு செல்பவள் போல நிறைய நகை அணிந்திருந்தாள். யாருமா நீ இத்தனை நகை போட்டுக்கிட்டு தனியாக வந்திருக்க? உங்களை பார்த்தேன் அங்கிள், சீக்கிரம் போய் கையெழுத்து வாங்கிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஓடி வந்தேன் என விஞ்ஞான சிறுகதைகள் புத்தகத்தை காட்டினாள். இந்த வயசுக்கு நீ இந்த கதையெல்லாம் படிச்சியா? எல்லா கதையும் படிக்கல, எப்பவும் கையில் வச்சுக்கிட்டு இங்கே ஒன்று அங்கே ஒன்றுமா படிச்சுக்கிட்டு வருவேன். படித்த வரை புரிஞ்சுதா? புரியுதே. ஏன்?
எந்த கதை உனக்கு அதிகம் பிடிச்சது? தேஜஸ்வினி. கடைசி கதையை முதல்ல படித்தேன். அந்த கதை உனக்கு புரிஞ்சுதுங்கிறியா? ஏன் அந்த ஆள் பறந்து போயிடுறான்? அதான் ஏன் அவன் தேவலோகத்து ஆளா? தப்பாக இருந்தால் நீங்கள் தான் சொல்லுங்களேன். நான் சொல்லவில்லை, நீ நினச்சிக்கிட்டு இருக்கிறது தான் சரி என்றேன். முடிவை விளக்கக்கூடிய வேண்டியிருந்தால் அது நல்ல கதை இல்லையே. எனக்கு ஒரு கையெழுத்து போட்டு கொடுங்க அங்கிள் என்றாள் கெஞ்சலாக. நீங்கள் சிறுகதை எழுதி ரொம்ப நாளாச்சே, கற்றதும் பெற்றதும் அதிகம் யோசிக்க வைக்குது என்றாள். நிறைய கதை எழுதிவிட்டேன், எதை ஆரம்பித்தாலும் முன்பே எழுதிவிட்டது போல தோன்றுகிறது என்றேன். இனி சுத்த தமிழ். எனக்காக ஒரே ஒரு கதை என்றாள். சரி, பெயர் சொல்லு. சிறுகதைகள். அதற்கெல்லாம் பெயர் வைக்க தெரிந்தால் நானே எழுதியிருப்பேனே. அப்படி இல்லை, ஒவ்வொருவரிடம் ஒரு நல்ல சிறுகதை உள்ளது. என்னிடம் இருப்பதெல்லாம் ஒரே ஒரு அணில்தான். சரி, அதன் பெயர் சொல்லு. பெயர் இன்னும் வைக்கவில்லை. தோட்டத்தில் விளையாடுவேன். தயங்கி தயங்கி என் அருகே வரலாமா என்று அது யோசித்து கொண்டே இருக்கிறது. சரி, உன் பெயர் என்ன? அனாமிகா. நான் கூட ஏஞ்சல். அனாமிகா என்றால் அர்த்தம் தெரியுமா? பெயர் இல்லாதவள். எனக்குத்தான் பெயர் இருக்கிறதே. ஏஞ்சல் அனாமிகாவுக்கு அன்புடன் சுஜாதா என்று எழுதினேன். ஏதாவது அறிவுரை எழுதுகிறேன் என்றாள். அறிவுரைகளை நம்பாதே என்றேன். அவள் என்னை பார்த்து சிரித்து, வித்தியாசமாக ஏதாவது எழுதுங்களேன், ஒரு பொன்மொழி அல்லது புன்னகைக்கும்படி ஏதாவது என்றாள். சரி, கடவுளை புன்னகைக்க வைப்பது எப்படி தெரியுமா? எப்படி? நம்முடைய எதிர்கால திட்டத்தை அவரிடம் சொல்லுவது என்றேன். அவள் முகத்தில் ஏமாற்றம் இருந்தது. சரி, என்ன எழுத நீயே சொல். நன்றாக படி, படித்து இங்கிலாந்து போ என்று எழுதுங்களேன். அப்படியே எழுதி கொடுத்தேன். உன் மாதிரி பெண்கள் தமிழ் படிப்பதே ஆச்சரியம். சென்னையில்? நான் சென்னை இல்லை, மட்டக்களப்பு. அனாமிகாவா, நேரமாச்சு. எங்கிருந்து வந்தது அந்த குரல்? நான் தேடினேன். போய் வருகிறேன், அவர்கள் காத்திருக்கிறார்கள் என்றாள். ஏய் ஏய், அந்த பக்கம் போகாதே. நான் தடுப்பதற்குள் அவள் செலுத்தப்பட்டவள் போல் அலைக்கடலுக்குள் நுழைந்து நடந்து செல்ல ஒரு அலை எழுந்து அவளை அணைத்து பத்திரமாக வாரி அணைத்து கொள்ள மறைந்தே போனாள். ஏஞ்சல் அனாமிகா. விஞ்ஞான கதைகள் அவளுக்கு பிடிக்கும். சுஜாதா எழுதிய விஞ்ஞான கதைகள் புத்தகம் அவள் இந்த பிறகும் இறந்த பிறகும் கெட்டியாக அவள் கையில் இருந்தது. ஆறு இரண்டு ரெண்டாயிரத்தி ஐந்து ஜூனியர் விகடன் இதழில் ஏஞ்சல் அனாமிகா பற்றிய இந்த குறிப்பின் சிலிர்ப்பில் நெகிழ்வில் சுனாமி பறித்து கொண்ட அனாமிகாவுக்கு அர்ப்பணமாக எழுதிய சிறுகதை அது. நன்றி, வணக்கம். சுஜாதா.